Nigazh நேயர்களுக்கு வணக்கம். ஓலா, uber, Rapido இது போன்ற நிறுவனங்கள் இன்னைக்கு ஆட்டோ, பைக் டாக்ஸி, கார் போன்ற வாகனங்களுக்கு வெகுவாக கட்டணங்களை குறைச்சிருக்காங்க. இதனால நமக்கு வந்து லாபம் அப்படின்றது ஒரு புறம் இருக்க, இந்த டிரைவர்கள் இந்த நிறுவனங்களுக்கு பயந்து முறைப்படி இவங்க ஓட்டுறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை என்று தான் சொல்லணும். போன வாரத்தில் நான் சென்னையில் பாடியிலிருந்து கிளாம்பாக்கத்துக்கு வந்து ஒரு வண்டி புக் பண்ணியிருந்தேன். ஒரு டேக் ஆட்டோ வந்து புக் பண்ணியிருந்தேன். ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நானூறு ரூபாய் வந்து இங்கேருந்து காட்டினது, முந்நூற்றி எண்பது ரூபா சில்லறை காட்டுச்சு. உடனே இந்த டிரைவர் என்ன பண்ண, அப்படி எனக்கு நூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு சொல்லி ஒரே பிடிவாதம். ஏன்னா வந்து வண்டியை ஆன் பண்ணிட்டாரு, வந்து வண்டியை ஸ்பாட்டில் போட்டார். நூறுரூவா கட்டாயம் கொடுத்தா தான் நான் வருவேன். அப்புறம் அவர்கிட்ட சரி பேசி நமக்கும் அவசரமாக போகணும் அப்படின்றதுனால ஒரு ஐம்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா தரேன்ப்பா அப்படின்னு சொல்லி பேசியாச்சு. பேசி இது வந்து பார்த்திங்கன்னா கிளாம்பாக்கம் போனால் இவர் அந்த வழியிலேயே போகலை. இவர் டிராஃபிக் டிராஃபிக்னு இவர் அதாவது எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓலாவில் ஒரு ரூட் காட்டும் மேப்பு. அந்த ரூட் மேப் படி போனால் அவங்க வந்து டிராஃபிக்கையும் அவாய்ட் பண்ணிடுவாங்க, அந்த குறிப்பிட்ட கட்டணம் வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் இவங்க அந்த மாதிரி செய்யாமல் இவர் என்ன பண்ணாருன்னு சொன்னால், இவரோட இஷ்டத்துக்கு ஒரு வழியில் போய் அங்கே கடைசியில் போகும்போது அங்கே போனாக்கா வந்து ஐநூறு ரூபா காட்டுது. நமக்கு முதல்ல காட்டினது முந்நூற்றி எண்பது ரூபா, அங்கே போய் ரீச் ஆன பின்னாடி ஐநூறு ரூபா காட்டுது. அதற்கு மேலே நூறுரூவா வேணும்னு சொல்லி பயங்கர தகராறு பண்ணி ஒரு ஐம்பது ரூபா சேர்த்து கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் வந்துருச்சு. இது மாத்திரம் இல்லை, நிறைய டிரைவர்கள் இந்த மாதிரி பண்ணுறாங்க. இது வந்து நமக்கு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது. இதை வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் என்னோட நண்பர் ஒருத்தர் அருண்ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு கேரளாலேருந்து வந்திருக்காரு. இதை வந்து ப்ராப்பராக ஒரு ரெக்கார்ட் பண்ணியே வந்து ஒரு சின்னதாக ஒரு வீடியோவாக கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
ஹாய், வணக்கம். நான் சென்னை சாலிகிராமத்துலேருந்து அருண்ராஜ் பேசுகிறோம். இன்றைக்கி night twenty fourth night nine தேர்ட்டிக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப கசப்பான மனசு வலிக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. அது உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ நான் செய்கிறது. என்னோடய தமிழ் கொஞ்சம் கஷ்டமாக இருப்பாங்க, கேட்குறதுக்கு கொஞ்சம் புரியாமல் கூட இருந்தால் கூட கொஞ்சம் மன்னிச்சிடுங்க. ஏன்னா வந்து நான் கேரளாவிலேருந்து வந்திருக்கோம், நான் ஒரு மலையாளி. ஆனால் நான் இப்போது சென்னையில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். நான் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதுனால ஒரு ஊபர்காரனால தான் எனக்கு ரொம்ப மன கஷ்டம் வந்துருச்சு. இன்றைக்கி நைட்டு நைன் தேர்ட்டிக்கு அப்புறம் நான் வந்து ஊபர் ஆப் வழியாக நான் ஒரு ஓட்டோ புக் பண்ணுறோம். ரைட்டுக்கு ஒரு ஓட்டோ நான் புக் பண்ணுறோம். அவர் புக் பண்ண உடனே வந்து கனெக்ட் ஆயிருச்சு. கனெக்ட் ஆன உடனே அவர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவர் ஃபோன் பண்ணது நீங்கள் முதல்ல கேளுங்க.
ஆ சார், ஆட்டோ புக் பண்ணுறீங்களா சார்? ஊபர்.
ஆ ஆமாம் ஆமாண்ணா ஆமாண்ணா சொல்லுங்கண்ணா.
ஆ வந்துடும் சார். ட்ராப் எங்கே சார் இது கரெக்டாக?
ஆ, பாடி சிவன் கோவில் அண்ணா.
சரி, ஓகே, வந்துடுறேன் சார். சார், ஒரு தேர்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா தருவீங்களா சார்?
தேர்ட்டி ருபீஸ் அண்ணா? தேர்ட்டி ருபீஸ்லாம் அதிகம் இல்லைண்ணா, ரொம்ப அதிகம்.
எவ்வளோ சார் தருவீங்க?
ஒரு பத்து ரூபாலாம் நீங்கள் எக்ஸ்ட்ரா கேட்டால் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியா? சரி, ஓகே, நான் வரல.
ம் வாங்க.
Thank you.
Okay.
Our thanks சொன்னார். Thanks சொன்ன கையோட வந்து அவர் அந்த ரைடு வந்து அவர் கேன்சல் பண்ணி பண்ணியிருக்கணும். ஆனால் அவர் கேன்சல் பண்ணலை. எனக்கு வந்து என்னோடய ஸ்கிரிப்ட் ஒர்க்குக்காக ஒரு ஒரு ஆர்ட் ஒரு ரைட்ரு, லேடி ரைட்ரு தான் வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து பாடியில் தான் அவரோட ஹாஸ்டல். ஸோ அதனால் அவருக்கு வந்து பத்து மணிக்கு முன்னாடி எங்கள் ஹாஸ்டலில் போகிறதுனால வந்து சரி இவர் ரைடு கேன்சல் பண்ண இவரே சொல்லிட்டார் இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு இதை பற்றி தெரியாது. அதனால் வந்து நான் வந்து சரி டிரைவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு டிரைவர் கேன்சல் பண்ண சொன்னாருன்னு சொல்லிட்டு நான் வந்து அதை வச்சு நான் கேன்சல் பண்ணிட்டோம். கேன்சல் பண்ண உடனே எனக்கு ஒரு மெசேஜ் வந்துருச்சு. அதுக்கு கேன்சல் பண்ணும்போது அதில் எழுதி காட்டினார், நூற்றம்பது ரூபா வந்து ஃபைன் போடுவாருன்னு சொல்லிட்டு. கேன்சல் பண்ணனா நூற்றம்பது ரூபா ஃபைன் போட்டார். எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. சரி பரவாயில்ல போகட்டும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அது பரவாயில்ல. அடுத்து நான் மறுபடியும் ஒரு ஊபர் புக் பண்ணுறோம். ஊபர் புக் பண்ணும்போது இன்னொருத்தர் புக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் கேன்சல் பண்ணார். அவர் புக் பண்ண உடனே வந்து கேன்சல் பண்ணார். சரி ஒருவேளை என்ன பிரச்சனை ரொம்ப தூரமாக இருக்கலாம், அது அதனால் கேன்சல் பண்ணியிருப்பாருன்னு நான் நினைக்கிறோம். அதுக்கப்புறம் மறுபடியும் நான் வந்து புக் பண்ணும்போது இதே அண்ணனுக்கு அண்ணனை தான் கிடைச்சிது. இதே டிரைவர், மகான டிரைவர்னு சொல்லலாம். அவர் ரொம்ப கிளவரான டிரைவரு. நூற்றம்பது ரூபா என்கிட்டேருந்து வாங்கிட்டாங்க. அவர் ஊபர்காரங்க வந்து கேன்சல் பண்ணதுனால, எவர் கேன்சல் பண்ணாமல் இருக்கனால நான் கேன்சல் பண்ணதுனால என்கிட்ட வந்து ஃபைன் போட்டிருக்காரு. அப்படி இருந்தும் எவர் வந்து அந்த ரைடு வந்து கிடைச்ச உடனே எவர் எவருக்கு தான் கிடைச்சிருச்சு. Karthikeyan T N zero nine D B zero three two zero three two zero இந்த நம்பரில் இருக்கிற கார்த்திகேயன் சார்கிட்ட தான், அந்த டிரைவர்கிட்ட தான் இந்த புக்கிங் போயிடுச்சு. உடனே அவர் வந்து அவர் உடனே கேன்சல் பண்ணுறாரு. ஓ நான் என்ன பண்ணுறது, சரி நான் இந்த ஆப்பு வழி புக் பண்ணால் கண்டிப்பாக வந்து இந்த நம்பர்லேருந்து நான் புக் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து மறுபடியும் அவர் தான் கிடைப்பாங்க. ஏன்னா சாலிகிராமம் குசோல ஸ்ட்ரீட்டில் தான் நான் இருக்கோம். செந்தில் டென்டல் கேர் ஆப் ஆப்போசிட்டு தான் நாங்கள் இங்கே புக் பண்ணுறோம். ஸோ என் கூட வந்து என்னோடய படத்தோட ப்ரொடியூசர் பிரவிதா பிரசன்னா, என்னோடய படத்தோட அசோசியேட் டைரக்டர் சங்கர், அது இல்லாமல் இந்த இளவரசின்னு சொல்லிட்டு அந்த ரைட்ரு அந்த மேடம் எல்லோரும் அங்கே இருக்காங்க. அவருக்கு அர்ஜென்ட் போகிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. சரி மறுபடியும் அவரே மறுபடியும் நான் ட்ரை பண்ணும்போது அவரே தான் புக் ஆகும்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு மன கஷ்டம் வேணாம்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணார், என்னோட இன்னொரு எனக்கு ரெண்டு மொபைல் இருக்கார், இன்னொரு நம்பரும் இருக்காங்க. அந்த நம்பர்லேருந்து ஊபர், அதில் நான் ஊபர் ஆப் போட்டிருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஊபர் ஆப்பு, ரொம்ப பிடிக்கும். நான் இங்கேருந்து பாம்பேயில் போகும்போது, ஹைதராபாத் போகும்போதும், அது இல்லாமல் எல்லாம் எங்கே எங்கே போனாலும் நான் ஊபரில் தான் ஊபரில் தான் அங்கே எல்லாமே நானும் என்னோடய பார்ட்னர் மிதுனும் எல்லாமே நாங்கள் ஊபரில் தான் நாங்கள் போகிறது. கம்மி பட்ஜெட்டில் வந்து பெருசாக நமக்கு ரைட் போக முடியும், நமக்கு எல்லா இடத்துலையும் ஈஸியாக நமக்கு வந்து கனெக்ட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நாங்கள் அதில் தான் போகிறது. அங்கே சிட்டிக்குள்ளே அங்கே ஹைதராபாத் போனாலும் விஜயவாடா போனாலும் அதே மாதிரி பாம்பே போனாலும் அதெல்லாம் தான் நாங்கள் பண்ணுறோம். அதனால் வந்து ஊபர் பிடிக்கும். ஏன்னா ஊபரை எனக்கு பிடிச்சி, நான் ரொம்ப பிடிச்ச ஆப் ஆனால நான் வந்து அப்படியே போட்டிருக்காரு. அப்போ மறுபடியும் வந்து எவரை கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் இன்னொரு மொபைலில் போட்டிருக்கிற ஆப்பு, அதுவும் ஊபர் ஆப்பு தான், அதில் நான் போடுறாங்க. போட்ட உடனே வந்து மறுபடியும் இவரை தான் கிடச்சிருக்காரு. சரி, ஒரு நிமிஷம் தான் காட்டுறாங்க. நீங்கள் ஸ்டார்டிங்கில் இந்த வீடியோ பார்த்துருப்பாரு. நான் என்ன பண்ணாருன்னா அந்த மொபைலில் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டு இருக்கனால வந்து இவர் மறுபடியும் இவர் கேன்சல் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு மறுபடியும் இவர் வந்து வராமல் இருப்பாருன்னு நான் நினச்சி நான் ஸ்க்ரீன் ரெக்கார்டு ஆன் பண்ணோம். அதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டில் இவர் வந்து ஒரு நிமிஷம் தான் முதல்ல காட்டினது. ஒரு நிமிஷம் இல்லைன்னா மூணு நிமிஷம் தான் காட்டினோம், த்ரீ மினிட்ஸ் தான் காட்டினார். அதுக்கப்புறம் அப்படியே இவர் வந்து சுற்றுறாரு. நீங்கள் பாருங்கள், மூணு நிமிஷம் முதல்ல காட்டினார். வீடியோவில் ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்த்தா நல்லா தெரியும், மூணு நிமிஷம் தான் காட்டினார். அதுக்கப்புறம் இதை இந்த மனுஷன் கார்த்திகேன்னு சொல்லிட்டு இந்த மனுஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது, அழகாக இருக்கிற ஒரு ஒரு ரைடர் டிரைவர். இந்த இந்த மனுஷன் அப்படியே எங்கிட்ட வராமல், என்னோடய இடத்துக்கு வராமல், நாங்கள் அர்ஜென்ட்டாக புக் பண்ணியிருக்கோம், புக்கிங் எடுத்துட்டு இவர் சுற்றுறாரு. தப்பான ஒரு விஷயம் அவர் பண்ணுறாரு. தப்பான முறையில் அப்படியே போயிட்டே இருக்கார். மூணு நிமிஷத்தில் மூ த்ரீ மினிட்ஸில் வரேன்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் பாருங்கள், பிக்கப் இன் பதினொன்று மினிட் அப்படி கேட்குறேன், லெவன் மினிட்ஸ்ன்னு காட்டுறாங்க. நீங்கள் பாருங்கள், இந்த ஓட்டோ டிரைவரும் டிரைவருக்கு எல்லோரும் இருக்காங்க. ஆனால் இந்த டிரைவர் வந்து ரொம்ப கில்லாடி. அவர் கேன்சல் பண்ணாமல், ரைடு கேன்சல் பண்ணாமல் பக்கத்தில் இருந்து அப்படியே ட்ராவல் பண்ணுறாரு. எந்த மாதிரி ஃபோர் பாயிண்ட் ஒன் கிலோமீட்டர் இப்போ தாண்டிட்டார். பக்கத்தில் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டருக்கு வர வேண்டியது, அதுக்கு பதிலாக அவர் அப்படியே போகிறாரு. நீங்கள் பாருங்கள், நாங்கள் புக் பண்ணிவிட்டு நாங்கள் இங்கே வெயிட் பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி வந்து புக் ஆன போது அவர் கேன்சல் பண்ணாமல் எங்கிட்ட அதிக காசு கேட்டு, இதே மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி ஊபரில் நிறைய பேர் அதிக காசு எங்கிட்ட கேட்பாங்க. சரி, நான் அப்போ ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் தான் கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் வந்து ஒரு அறுபத்தஞ்சு ரூபா புக்கிங் ஆனால் போலும், அறுபத்தஞ்சு ரூபா ரைட்டு போனால் போலும், ஃபோரம் மாலுக்கு போனால் அறுபத்தஞ்சு ரூபா போனால் கூட நான் எழுபது ரூபா கொடுத்துருவாங்க, இல்லைன்னா எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்துருவாங்க. ஆனால் பத்து ரூபா எக்ஸ்ட்ரா தான் கொடுப்பாங்க. ஏன்னா என்னோடய அண்ணன் கேரளாவில் வந்து ஆட்டோ டிரைவராக இருக்கார், அவருக்கு ஓட்டோ இருக்கார், ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கார். அதனால் வந்து என்னோடய அண்ணாவும் எனக்கு தெரியும், அண்ணாவோட அந்த ஆட்டோ ட்ரை டிரைவர்ஸோட கஷ்டம் எனக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி ஓட்டோக்காரனை நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் இவர் வந்து ரைடு எடுத்துகிட்டு எப்படி போகிறாருன்னு பாருங்கள். நேற்றுக்கு பத்து கொஞ்சம் முன்னாடி பத்து நிமிஷம் காட்டினார், லெவன் மினிட்ஸ் காட்டினார், இப்போது டுவெல் மினிட் காட்டுறாங்க. இப்படியே அவர் போயிட்டே இருக்கார். எதுக்கு இப்படியெல்லாம் பண்ணுறாங்க?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு, ரொம்ப கஷ்டமாக எனக்கு. அப்படியே இவர் இவர் எப்படி இவர் வரட்டும் பரவாயில்ல, இவர் எப்படி சுற்றினாலும் சரி, ஒரு வேளை என்ன என்ன பா பார்த்து தான் வருவாரோ இல்லைன்னு எனக்கு தெரியாது. இதை இதே டைமில் வந்து அந்த மேடத்தை வந்து எனக்கு அனுப்பணும். அவர் பத்து மணிக்கு அவர் போய் தான் ஆகணும், அவர் போகாமல் இருந்த பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு நான் உடனே வந்து நம்ம ப்ரொடியூசர்கிட்ட வந்து நான் கேட்குறேன், நீ வந்து என்னோடய ஒய்ஃப் தான் ப்ரொடியூசர், ஸோ பிரவிதா கிட்ட நான் கேட்குறேன், டேய் நீ என்ன வச்சுருக்கிற? அவள் ராபிட் ஆப்பு தான் வச்சுருக்கோம். சரி, ராபிட்டில் வந்து கார் புக் பண்ண, அந்த கார் புக் பண்ணும்போது நூற்றம்பது ரூபா தான் காட்டுறாரு. இவர் வந்து எங்கிட்ட வந்து நூற்றி முப்பத்தொம்பது ரூபா ஓட்டோக்கு நூற்றி முப்பத்தொம்பது ரூபா காட்டுறாங்க. அவர் வந்து எங்கிட்ட வந்து முப்பது ரூபா எக்ஸ்ட்ரா கேட்குறாரு. நூற்றி முப்பத்தொம்பது ரூபா காட்டும்போது அவர் எக்ஸ்ட்ரா முப்பது ரூபா கூட எக்ஸ்ட்ரா கேட்டது போது நான் கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுனால அவர் கேன்சல் பண்ணிட்டு போனார். நான் ராபிட்டோ ஆப்பிட்டு ஆப்பில் வந்து புக் பண்ணும்போது நூற்றம்பது ரூபா தான். சரி, ராபிட்டில் வந்து கார் புக் பண்ண, அந்த கார் புக் பண்ணும்போது நூற்றம்பது ரூபா தான் காட்டுறாரு. இவர் வந்து எங்கிட்ட வந்து நூற்றி முப்பத்தொம்பது ரூபா ஓட்டோக்கு நூற்றி முப்பத்தொம்பது ரூபா காட்டுறாங்க. அவர் வந்து எங்கிட்ட வந்து முப்பது ரூபா எக்ஸ்ட்ரா கேட்குறாரு. நூற்றி முப்பத்தொம்பது ரூபா காட்டும்போது அவர் எக்ஸ்ட்ரா முப்பது ரூபா கூட எக்ஸ்ட்ரா கேட்டது போது நான் கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுனால அவர் கேன்சல் பண்ணிட்டு போனார். நான் ராபிட்டோ ஆப்பிட்டு ஆப்பில் வந்து புக் பண்ணும்போது நூற்றம்பது ரூபா தான். அது காரில் ஏசி ஏசியில் போகலாம். அவங்கள புக் பண்ணி அவரை உடனே வந்து அந்த ராபிட்டோ உடனே வந்து பிக்கப்பு பிக்கப் பண்ணி அவர் கிளம்பிட்டார். அந்த மேடம் இளவரசி மேடம் கிளம்பிட்டார். நான் அப்பவும் நான் இவருக்காக வெயிட் பண்ணுறாரு, இப்போ வருவார் இப்போ வருவார் இப்போ வருவார். நீங்கள் பாருங்கள், பத்தஞ்சாச்சு. அவங்கள வந்து அப்படியே ரைடுக்கு இவர் இப்போ வருவார், இப்போ பதிமூணு நிமிஷம் ஆச்சு, வரலை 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 வரலை. நான் அப்படியே சரி இவர் வரட்டும், வந்து இவருக்கு நூற்றம்பது ரூபா கொடுத்துடலாம், இல்லைன்னா சண்டை போடுவாங்க, கண்டிப்பாக நான் இவர் மேலே சண்டை போடணும்னு சொல்லிட்டு தான் நான் அப்படியே நினச்சிட்டு இருக்காங்க. அப்படியே நான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் இவர் வரவே இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் இதை மாதிரி தான் இந்த ஊபர்காரங்க வந்து இந்த நைட் டைமில் வந்து நம்மளை ஏமாற்றுவாங்க, நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க, எப்போவும் நீங்கள் வந்து புக் பண்ணும்போது அவங்க அவங்க வரலைன்னு சொன்னால் நீங்கள் அவங்க அவங்க அவங்கள வச்சு டிரைவரை வச்சு நீங்கள் கேன்சல் பண்ணணும் அந்த மாதிரி சொல்லி கூட நான் கேட்காம இல்லை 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 அப்படி ஒன்றும் கிடையாது, நம்ம ஊபர்காரங்க அப்படி கிடையாது, டிரைவர்ஸ் எல்லாம் அப்படி கிடையாது, அவங்க பாவம் கஷ்டப்படுறாங்க, இந்த மாதிரிலாம் நினச்சி தான் இவங்களை நான் சப்போர்ட் பண்ணி விட்டால் இன்னைக்கு வந்து உண்மையில் வந்து இவர் என்னை இப்படியே என்னை கஷ்டப்படுத்தினது வந்து ரொம்ப சங்கடமாக இருக்குது. இவர் மேலே ஆக்ஷன் எடுக்கணும். எனக்கு நூற்றம்பது ரூபா எனக்கு போனதெல்லாம் பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்கள், இப்போ அவர் கேன்சல் பண்ணியிருக்காரு. இப்போ தான் கேன்சல். பதிமூணு நிமிஷம் என்னோடய பதிமூணு நிமிஷம் வந்து தேர்ட்டி மினிட்ஸ் நான் இங்கே நின்றோம். இதுக்கு யார் பொறுப்பு? இந்த மாதிரி டிரைவர் மேலே ஆக்ஷன் எடுக்கணும். நிறைய பேர்கிட்ட இப்போ ஊபர்காரங்களுக்கு தெரியாத, ஊபர் ஆப் வச்சுருவங்களுக்கு தெரியாத, இந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட நிறைய டைம் நானே வந்து நிறைய டைம் வந்து இந்த மாதிரி ஊபர் டிரைவர்ஸ் வந்து என்கிட்ட காசு கேட்கும்போது ஆப்பில் காட்டுறது நூற்றி முப்பது ரூபா காட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா, நூற்றி பத்து ரூபா காட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா எங்கிட்ட வந்து இருபது ரூபா முப்பது ரூபா ஐம்பது ரூபா கேட்குறாங்க. இதெல்லாம் நாங்கள் சகிச்சுக்கிட்டு வந்து நாங்கள் வந்து அந்த ரைடுக்கு வந்து தயாராகிறாங்க நம்மளை மாதிரி ஆட்கள். ஏன்னா கம்மி பட்ஜெட்டு வராருன்னு சொல்லிட்டு நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் கொடுத்து தான் இந்த மாதிரி எல்லாம் வராங்க. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து இந்த மாதிரி டிரைவர்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி இப்படி கேட்குறாரு, இப்படி கேட்டு நம்மளை இதை சாவடிக்கிறாரு, இந்த மாதிரி விஷயம்லாம் உங்களுக்கு தெரியாதா? இது இல்லாமல் வந்து டிரைவர் வந்து கேன்சல் பண்ணலை, அவரோட ரெக்கார்டை நீங்கள் பார்த்துருப்பாங்க, கேட்டிருக்கீங்க. அவரே வந்து நான் வரலை, Thank you அப்படி சொல்லிவிட்டு அவன் வந்து கட் பண்ணலை, அவன் கேன்சல் பண்ணலை. கேன்சல் பண்ணாமல் நான் வந்து என்னாச்சு, நான் கேன்சல் பண்ண வேண்டியிருக்கு. எனக்கு அர்ஜென்ட்டு அர்ஜென்ட்டுக்கு நான் இந்த இப்போது இப்போது மறுபடியும் நான் அந்த வீடியோ நான் மறுபடியும் போட்டிருக்கோம், நீங்கள் பாருங்கள். அந்த இதில் வந்து நாலு நிமிஷம் காட்டுறாங்க, பிக்கப் இன் ஃபோர் மினிட்ஸ் வந்து காட்டுறாங்க. இவர் எங்கே போட்டிருக்காருன்னு பாருங்கள், முன்னாடி வீடியோலலாம் இருந்திருப்பார். எனக்கு வந்து நான் வந்து கிட்டத்தட்ட பதிமூணு பதிமூணு மினிட்டுக்கு மேலே நான் வெயிட் பண்ணோம். அந்த அந்த லேடிக்கு வந்து ஹாஸ்டலில் ஏறுறதுக்கு வந்து பத்து மணி வரைக்கும் தான் டைமு. அப்படியே எவரை பார்த்துட்டு இவர் இப்போ வருவார் வருவார் வருவாருன்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தா இவர் வரவே மாட்டார். கடைசியில் வந்து இவர் கேன்சல் பண்ணியிருக்காரு. எனக்கு நஷ்டம் ஈடு யார் கொடுப்பீங்க? ஊபர்காரங்க அவன் வந்து பிக்கப் பண்ணிவிட்டு அவனை கேன்சல் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு எங்கிட்ட இருந்து நூற்றம்பது ரூபா வாங்கிட்டார். இதே ஆளுக்கு தான் வாங்கினார், இதே கார்த்திகன் சார்கிட்ட தான் வாங்கியிருக்காரு. கார்த்திகன் சாருக்கு கஷ்டமாயிருச்சு, அவர் வந்து நமக்காக ரைடுக்காக வந்தபோது நம்மளை பிக்கப் பண்ண வரும்போது நம்ம கேன்சல் பண்ணிருச்சு, அவங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நூற்றம்பது ரூபா எங்கிட்ட இருந்து பிடுங்கினாரு ஆறு ஊபர் ஆப்புக்காரங்க. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து பதிமூணு நிமிஷம் நீங்கள் வீடியோவில் பாருங்கள், இதில் ஆக்ஷன் எடுத்து தான் ஆகணும். எனக்கு வந்து பதிமூணு நிமிஷம் போயிருச்சு, என்னோட தேர்ட்டி மினிட்ஸ் போயிருச்சு. எனக்கு வந்து யார் பொறுப்பு பண்ணுவாங்க? கண்டிப்பாக ஊபர்காரங்க இது பார்க்கணும். நீங்கள் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு வந்து எனக்கு நூற்றம்பது ரூபா கிடைக்கிற பிரச்சனை இல்லை, என்னோடய டைம் தான். டைமு போனால் திருப்பி வராது. காசெல்லாம் நான் சம்பாதிச்சுப்பாங்க, நூற்றம்பது ரூபா போனால் எப்படியே ப பரவாயில்ல. ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த மாதிரி எதுக்கு இந்த மாதிரி பழப்பு வச்சுருக்காரு, இந்த மாதிரி நான் வந்து டிலீட் பண்ணிட்டோம், ஊபர் ஆப்பே வந்து டிலீட் பண்ணிட்டோம், நான் வந்து மொத்தமாக டிலீட் பண்ணிட்டோம். ஆனால் அந்த இந்த ஆப்பு வந்து வச்சுருக்காரு, இந்த மொபைலில் வச்சுருக்கிற ஆப்பு நான் வச்சுருக்கோம். எதுக்குன்னா எவிடன்ஸு கண்டிப்பாக இதுக்கு நான் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு நான் வந்து நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் மக்களை நீங்கள் எல்லோரும் வந்து இது பாருங்கள், நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட வந்து நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருங்க. நைட்டு நீங்கள் புக் பண்ணும்போது இந்த மாதிரி ஓட்டோக்காரங்களும் இந்த மாதிரி ஊபர்காரங்களும் ஊபர்காரங்களும் இவங்களெல்லாம் இப்படி தான் பண்ணுறாங்க. இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து இதுக்கு ஒரு முட்டுப்புள்ளி வைக்கணும். இந்த மாதிரி ஆட்களை கூப்பிடாதுங்க, தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆட்களை கூப்பிடாதுங்க. வேறு ஒன்றும் இல்லை. Thank you.
நண்பர்களே, இது போன்ற டிரைவர்கள்னால இந்த நிறுவனங்களோட பேரும் கெட்டு போகுது. நீங்கள் அதற்கு அவங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஆப்ஷன் அந்த ஆப்லேயே இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா அவங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிங்கன்னா அந்த நிறுவனங்கள் தக்க நடவடிக்கை எடுப்பாங்க நிச்சயமாக. நன்றி. வேறு ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.